ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலா. இது தேவந்தவாக்கம் கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலால நெய் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். வெண்ணெய் போட்டாச்சு. வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக டைரெக்டாக க்ரீம்லேருந்து பண்ணாங்க, தயிர்லேருந்து பண்ணுறதுனால இதில் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் கோமாதா. ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலால நம்ம நெய் ப்ராசஸ் பண்ணுறது, நெய் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அதோடைய நெய்யில் பார்த்திங்கன்னா பால் எல்லாமே வந்து நம்மளுடைய நாட்டு மாட்டு பசுக்கள். நாட்டு மாடுனா என்னென்னா தேசி கவுஸ், நம்மளுடைய தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்த பசுக்கள், அதுலேருந்து கறக்கப்பட்ட பால். அதோட முதல் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலை வந்து நல்லா காய்ச்சணும். இப்போ நம்ம பாலை முதல்ல வந்து காய்ச்ச போகிறோம். நம்ம ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலால நெய் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய கோஷாலால எல்லாமே வந்து நாட்டு பசுக்கள். இது வந்து சுத்தமான நம்ம பாரம்பரிய மெத்தடில் பண்ணுற நெய் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட கோஷாலால எல்லாமே வந்து மாடுகள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து வெளியே வந்து செல்றது, அது ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பு. அதுவும் இன்னொன்று வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்ம கோஷாலால வந்து சாண எரிவாயுவை பயன்படுத்தி நம்ம பால் காய்ச்சிட்ருக்கோம். அதோட ஃபர்ஸ்ட் மெத்தடு தான் இப்போ நம்ம பால் காய்ச்ச போகிறோம். இப்போ பால் காய்ச்சறது வந்து பார்த்திங்கன்னா சாண எரிவாயு, நம்ம அதோட சிலிண்டர் வந்து வெளியே வச்சுருக்கோம். அதோட பைப்லைன் வந்து இங்கே வருது. இப்போ பாலை காய்ச்சி நம்ம வந்து தயிர் எடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தயிருக்கு மேலே ஏற்றி பார்த்திங்கன்னா ஏடு, இதை தான் நம்ம இப்போ கடைஞ்சி வெண்ணெயாக்க போகிறோம். செகண்ட் டே பார்த்திங்கன்னா தயிரை உர ஊற்றி தயிரை வந்து கடைஞ்சிட்டோம். தயிர் கடைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இது நல்ல சுத்தமான வெண்ணெய். இது வந்து பசு மாட்டோட வெண்ணெய். உங்களுக்கு தெரியும், கலர் பார்த்திங்கனாலே நல்ல ஒரு எல்லோ கலர் வரும். இந்த மாதிரி எல்லோ கலர் வர்றது வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டோட வெண்ணெய் இது. ஸோ இப்போ இந்த வெண்ணெயை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நெய்யாக வந்து காய்ச்ச போகிறோம். இப்போது வெண்ணெய் எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து நெய் காய்ச்ச போகிறோம். இப்போது எங்கள் கோஷாலாவில் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு எங்களால் சராசரியாக ஒரு 300 கிலோ வரைக்கும் சப்ளை பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு 100 கிலோ 50 கிலோ யாராவது உங்களுக்கு தேவை அப்படின்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இதை நம்ம டைரெக்டாக க்ரீம்லேருந்து பண்ணாத தயிர்லேருந்து பண்ணுறதுனால இதில் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். ஸோ இப்போ நெய் காய்ச்சறது எப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய் போட்டாச்சு. வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரைஞ்சின்னு இருக்கு. ஸோ இதுக்கு நாங்கள் வந்து சில்வர் பாத்திரம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அலுமினியம் யூஸ் பண்ணல. இது இன்னும் ஒரு சராசரியாக ஒரு 1 hour ஆகும் டைம் இது நெய் ஆகிறதுக்கு. கடைசியாக நெய் காய்ச்சி முடியும் போது அதில் நாங்கள் வந்து முருங்கைக்கீரை வந்து போடுறோம். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு அரோமா கொடுக்கும். அது முருங்கைக்கீரை போட்டு நாங்கள் காய்ச்சி எடுத்துருவோம். ஜெய் கோமாதா, ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ கோகுலகிருஷ்ண கோஷாலா. இது தேவந்தவாக்கம் கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. எங்களுடைய கோஷாலாவில் பார்த்திங்கன்னா 1460 கோமாதாக்கள் இருக்காங்க. இதில் வந்து பசு, காளை, எருது மாடு, கன்றுக்குட்டி எல்லாம் அடக்கம். எங்களோட கோஷாலா பார்த்திங்கன்னா Animal Welfare Board of India, அதுக்கப்புறம் தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டில் ரெக்கக்னைஸ்டு வாயின ரிஜிஸ்டர் பண்ண கோஷாலா. நம்மளோட கோஷாலாவில் முதல்ல 2008 8 பசுக்களோட நம்ம கோஷாலாவை ஆரம்பித்தோம். இங்கே நம்மளோட மெயின் ஆக்டிவிட்டீஸ் வந்து வெட்டுக்கு போகிற பசுக்களை வந்து காப்பாற்றி அதோட வாழ்நாள் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது எங்களோட மெயின் ஆக்டிவிட்டீஸ். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த கோ ப்ராடக்ட்ஸ், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதில் முக்கியமானது ஒன்று தான் நெய் ப்ராசஸ் பண்ணுறது. ஜெய் ஸ்ரீராம். இப்போது நம்ம கோஷாலாவில் பார்த்தீங்கன்னா பசுக்கள்லாம் வந்து இப்போது மேய்ச்சலுக்கு வந்து வெளியே போயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு போகிற பசுக்கள்லேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தேவையான அவங்களுக்கு என்னென்ன மூலிகை வேணுமோ அந்த பசுக்கள் வந்து சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அது மூலமாக கறக்கப்படுற பால், சாணம் அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மூலிகைகள் இருக்கும். நம்ம அந்த ப்ராடக்ட் பண்ணுறதுனால நம்மளோட ப்ராடக்ட் வந்து தரமானதாக இருக்கும். நம்மளோட நெய்யோ நம்மளோட கோ ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஓகே. நம்ம கோஷாலாவில் இப்போ பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு வெளியே அனுப்பியிருக்கோம். இதில் ஒரு ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு போகிற பசுக்கள் வந்து தனக்கு தேவையான அந்த மூலிகைகளை சாப்பிட்டு வரும். அது மூலமாக தயாரிக்கிற பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தரமானதாக இருக்கும். நம்ம பண்ணுற நெய்யோ இந்த கவுடங் ப்ராடக்ட்ஸோ வந்து ரொம்ப தரமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கவுடங் ப்ராடக்ட்லேருந்து பண்ணுறது எல்லா பசுக்களும் வந்து கட்டாயமாக ஒரு நாளைக்கு 11 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கோஷாலாவில் அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் கோமாதா. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கிர்ரு பிரீடு வராங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அவங்க நடந்து வரும்போது. ஜெய் ஸ்ரீராம். இப்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த காங்கிரஸ் பிரீடு அந்த பசுக்கள் மட்டும் போகிறாங்க. அவங்களோட காங்கிரஸ் காலை போவாங்க டெய்லி. கொஞ்சமாக நம்மளோட கோமாதாக்கள் வெளியே வந்துட்டு இருக்காங்க மேய்ச்சலுக்கு போகிறதுக்காக. இது வந்து ஒரு கேட்டு. இந்த கேட்டுலேருந்து நம்மளுடைய கோமாதாக்கள் காளைகள்லாம் வந்துட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தராக. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு போயிட்டுருக்காங்க.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.